Hi friends, welcome to Sai hi-tech Nursery Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான பதிவில் தாங்க உங்களை சந்திக்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளாம்பழத்தை பற்றி தான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். விளாம்பழம்னு தெரிஞ்சு சொன்னாலே வந்து எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்ட்னஸாக இருக்கும். ஸோ பந்து போல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பழம் தாங்க. இந்த பழத்துலேருந்து நமக்கு நிறைய விதமான பெனிஃபிட் கிடைக்குது. அது என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளாம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா வுட் ஆப்பிள் சொல்லுவாங்க. ஓகேங்களா, வுட் ஆப்பிள் சொல்லுவாங்க. இந்த பழத்துலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன விதமான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பழம் எப்படி இருக்கும், எம் என்ன இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா, இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வெளிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கடினமாகவே இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பழம் வந்து பார்த்திங்கன்னா விதைகளை வந்து அதிகமாக உள்ளடக்கியதாகவும் பக்கம் பக்கமாக இருக்கும். அதில் உடைய சதைப்பற்றை வந்து நம்ம சாப்பிட்லாம். அதனுடைய விதைகளுமே நம்ம சாப்பிடலாம். அதால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுறதில்ல. நிறைய விதமான நன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த விளாம்பழம். விளாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அழிஞ்சிட்டு வர ஒரு இனமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களை உங்களுடைய நிலம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஸ்பேஸில் ஒரு செடி வச்சாலே போதுமானது. ஒரு குடும்பமே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு காய்களை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு வகையை தான் சேர்ந்தது தான் இந்த விளாம்பழம். விளாம்பழத்தினுடைய மரமும் மகாவில்வம் மரமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா, அச்சசில் ஒரே மாதிரி தான் இருக்கும். விழா மரத்தினுடைய இலைகள் வந்து நமக்கு கருவே மாதிரி இருக்கும். ஓகேங்களா, பார்க்குறதுக்கு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பார்த்துருப்போம், நிறைய பேர் இருக்கலாம். ஓகேங்களா, இந்த பழத்தை வந்து நம்ம உடச்சி பார்க்கலாம், எப்படி இருக்குது, அதிலேருந்து என்ன மாதிரியான சுவை இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மருத்துவ குணங்களுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இதுதான் விளாம்பழம்னு சொல்லுவாங்க. விளாம்பழம் வந்து இன்னுமே கொஞ்சம் பழுத்திருக்கணும். பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் பழம் வந்து கெட்டு போன மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த பழத்தை நம்ம இது பண்ணல. வேணும்னா காட்டுற நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா, இந்த மாதிரி இருந்தால் நம்ம இது பூர்ணம் பிடிச்சது நம்ம சொல்லுவோம். இது பழம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடுச்சு. ஆனால் ரொம்பவே அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு பழங்க. இதனுடைய சதைப்பற்றெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையை தரக்கூடிய ஒரு பழம் தான். யாராவது தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பழத்தையும் நாங்கள் ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட்டான பழம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. பயனுள்ள பொருளை வந்து வீணாக்காமல் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா, இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதனுடைய சுவைன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த ஒரு சுவையாக இருக்கும். இந்த பழத்தை நம்ம எப்படி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விதைகளும் இந்த பட் இந்த சதை பற்றுக்களுமே நம்ம சாப்பிடலாம். இந்த ஓடுகளை வந்து நம்ம சாப்பிட முடியாது. அது பவுடரை பண்ணி நம்ம பாலில் ஏதாச்சும் இந்த மாதிரி டீ வடிவத்தில் கூட எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு அனுபவம் கிடையாதுங்க. நான் பழமாக சாப்பிட்ருக்கேன். பழம் வந்து எனக்கு இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையை வந்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இனிப்பாக எடுத்துக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சால்ட்டும் சில்லியுமே ஆட் பண்ணியுமே சாப்பிட்லாம். உங்களுக்கு கண்டிப்பாக அப்போது அந்த பொருள் இந்த பொருளை வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இது தினமும் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன விதமான பயன்கள் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோ நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வலியையும் அப்புறமா மூட்டு வலியுமே போக்குறதுக்கான ஒரு அருமருந்தாக வந்து பயன்படுது. ஓகேங்களா? எவ்வளோ பெரிய அஜீரண குறைபாட்டையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வந்து இந்த பழத்துக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. பசியின்மையை சரி செய்யுமே ஒரு அற்புத பொருளாக இது கருதுறாங்க. ஓகேங்களா? எல்லா பழத்துக்குமே இல்லாமல் ஒரு சிறப்பு குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? பித்த பையை சரி பண்ணுறதுக்கு வந்து இந்த பழத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி டுவெலும் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் விளாம்பழத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. கண்டிப்பாக இது வந்து இயற்கையாக விளைஞ்ச பழம். இதில் எந்த ஒரு ஸ்ப்ரேயரும் எந்த ஒரு மருந்துமே யாருமே பயன்படுத்த முடியாது. இது வந்து மரத்தில் விளைஞ்ச ஒரு பயிருங்க. மரத்தை மேலே நல்லாவே நல்லா உசந்து வளர்ந்து வளரக்கூடிய ஒரு மரமாக இருக்கும். அதுலேருந்து கீழே விழுந்தாதான் நமக்கு பழமே கிடைக்கும். ஆனால் சில பேர் அது ஏறியும் அறுப்பாங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயந்தானா. ஆனால் இந்த பழங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கெட்டில் எங்கேயாவது கிடைச்சதுன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு நாள் சாப்பிட்றதுனால மட்டுமே பலன் கிடைச்சிடாது. கண்டிப்பாக கண்டினியூஸாக சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரியான இயற்கையான பழங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன்னா நம்மளுடைய உடல் உழைப்பு, நம்மளோட உடல் நல்லா இருந்தால் நம்ம எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாங்க. நம்ம உடலை வந்து சரியாக பராமரிங்க. கண்டிப்பாக அந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் தேடி சாப்பிடுங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உடல் மட்டும் சரியாக இருந்ததுன்னா நம்ம எவ்வளோ பெரிய விஷயமே சாதிக்கலாங்க. அதனால் உங்களுடைய உடலை சரியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய உடலை சரியாக வைக்கணும்னா அதுக்கான பொருளை சில பொருளை தேர்வு பண்ணி எடுத்து சாப்பிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவும் முடியும். நம்ம சரியான ஹெல்த்து சம்பாதிக்க நம்ம எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் நிற்காதுங்க. நம்ம வந்து சரியான நம்ம உடல் கரெக்டாக இல்லைன்னா மற்ற எதுக்குமே ஒத்துழைக்காது. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, கண்டிப்பாக உங்களுடைய உடல் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் சம்பாரிச்சிக்கலாங்க. அதனால் உங்களுடைய உடலை சரியான முறையில் பராமரிப்பு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். உங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்த்து பெனிஃபிட்டான வீடியோஸ் போடணும்னா கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி கார்டனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோஸ் போடலாமா அப்படி இல்லையா அப்படின்றது. இந்த மாதிரியான பழத்தை நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான டேஸ்ட் கொடுத்துருக்கு, நீங்கள் இந்த பழத்தை எங்கே வாங்கி சாப்பிட்டீங்க, உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்றத அனுபவத்தை கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு நண்பராகவும் சரி, உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் என்னால் இருக்க முடியுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு பகிர்ந்துக்கிட்டு நான் என்னுடைய வேலையை என்னால் சிறப்பாக செய்ய முடியுங்க. அதனால் எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கொடுத்துருக்கு இறைவன். ஆனால் நானும் ரொம்பவே மற்ற ஜாப்பை விட எனக்கு இந்த ஜாப் ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் ரொம்ப பிடிச்சி வேலை பண்ணுறேன். எனக்கு ரொம்பவே மற்ற வேலைக்கு போயிருந்தால் கூட நான் சந்தோஷமாக இருந்திருப்பேனான்னு சொல்ல முடியாது. என்னால் ஹாப்பியாக இருக்குது. வரு வரக்கூடிய வருமானமும் சரி, நம்ம இருக்கக்கூடிய நிலைமையும் சரி, கொடு ஆண்டவன் கொடுத்துருக்கான், அது சரியான முறையில் பயன்படுத்திட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த பழம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அனுப்புகிறேன். ஷிப்பிங் அமௌண்ட் மட்டும் கூட அனுப்புனீங்கன்னா கூட உங்களுக்கு தேவையான பழத்தை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்கமிங்ஸில் கொஞ்சம் நிறைய கிடச்சிச்சின்னா கூட சேலுக்கும் கொண்டு வரலாம். ஓகேங்களா? இப்போ இருக்கிறது லிமிட்டடாக தான் இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களுக்கு வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போதைக்கு இருக்கிற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அப்கமிங்ஸில் ஏதாவது நமக்கு டைம் கிடச்சிது, நம்மளால் ஏதாவது இது வீடியோ போட முடியும், இதுவும் விற்பனை பண்ண முடியும்னா கண்டிப்பாக அதையும் நாங்கள் வீடியோவில் சொல்லுவோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த மாதிரியான அற்புதமான பதிவு வேணும்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.